வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டியினுடைய இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். முதலாவது இன்னிங்ஸ் சிறப்பாக சம்பவம் செய்த பத்தும் நிசங்க இரண்டாவது இன்னிங்ஸிலும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி எப்படியாவது இந்த போட்டியை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி துல்லியமான இரண்டு மாற்றங்களோடு களமிறங்கி களமிறங்கி இருந்தார்கள். குறிப்பாக முதலாவது இன்னிங்ஸ் இன்றைய தினம் முதலாவது இன்னிங்ஸ் இறுதி கட்டத்தை ஆரம்பித்த பங்களாதேஷ் அணி மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். எழுபத்தி ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே. குறிப்பாக நேற்றைய தினம் போட்டி முடியும் வரைக்கும் பங்களாதேஷ் அணி ஒரு விக் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பதிலுக்கு இன்றைய தினம் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணி சார்பாக நைம் ஹசன் இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று தாஜுல் இஸ்லாம் முப்பத்தி மூன்று, அதே போன்று ஹுசைன் எட்டு என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ராணா பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். மொத்தமாக பங்களாதேஷ் அணி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். எழுபத்தி ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ பதினெட்டு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்துக்கு மூன்று விக்கெட். அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோ பத்தொன்பது ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். அதே போன்று தரிந்து ரத்நாயக்க பதினேழு பந்து வீசி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று தனஞ்சய் விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சுனால் தினுச ஒன்பது ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். இருபத்தி இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் இரண்டாவது நாள் இன்றைய நாள் நேர முடிவின் போது இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருந்தார்கள். எழுபத்தி எட்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே குறிப்பாக இந்த எஸ் எஸ் ஏ ஆடுகளத்தை பொறுத்தவரையிலே மெதுவாக, அதாவது முதலாவது நாள் இலங்கை அணியினுடைய பந்து வீச்சாளருக்கு சாதகமாக இருந்த மைதானம் மாறிக்கொண்டிருக்கின்றது. துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான ஒரு மைதானமாக இன்றைய தினம் அதுதான் நடந்தது. மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இலங்கை அணியினர். குறிப்பாக இருநூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட் மாத்திரமே இழந்து இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தொன்னு சங்க இரண்டாம் நாள் நேர முடிவின் போது மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். குறிப்பாக அவர் நூத்தி நாற்பத்தாறு ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருந்து கொண்டிருந்தார். இருநூத்தி முப்பத்தி எட்டு பந்துகளுக்கு பதினெட்டு நான்கு ஓட்ட மடங்களாக. அதே போல லஹிரு தார நாற்பது ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். தினேஷ் சந்திமல், அதாவது பத்தொன்னு சங்க தினேஷ் சந்திமல் இருவரும் மிகச்சிறப்பான முறையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டத்தை இருநூத்தி இருநூத்தி பத்து ஓட்டங்களுக்கு மேற்பட்ட இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொண்டார்கள் இருவருமே. குறிப்பாக துரிதஸ்தவசமான முறையிலே ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க போன தினேஷ் சந்திமல் தொண்ணூத்தி மூன்று ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். நூத்தி ஐம்பத்தி மூன்று பந்துகளை சந்தித்து பத்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதுக்கு அடுத்தபடியாக பிரபாத் ஜெயசூரி அணிக்குள் வந்திருந்தார். பிரபாத் ஜெயசூரி ஐந்து ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார். பதிமூன்று பந்துகளை சந்தித்து அதிலே ஒரு நான்கு ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்கடும். குறிப்பாக பத்தும் நிசங்க தொடர்பாக நாங்கள் பேசிய வேண்டும். அண்மை காலமாக மூன்று ஃபார்மேட்டிலும் இலங்கை அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் பத்தும் நிசங்க. குறிப்பாக டி டுவெண்டி போட்டி, ஒரு நாள் போட்டியிலே அவர் இரட்டை சதத்தை பெற்றிருந்தார். அந்த வாய்ப்பு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் கிடைக்கப்பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த நூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டத்தோடு நூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். வெறுமனே பதிமூன்று ஓட்டங்களிலே தான் அவர் அந்த இரட்டை சதத்தை தவறவிட்டிருந்தார். மீண்டும் அவர் தற்பொழுது நூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களோடு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். நாளைய தினம் மீண்டும் இலங்கை அணிக்கு சாதகமான மைதானமாகவே மாறும். காரணம், அதாவது இரண்டு ஓவர்களிலே அவர்கள் வேகப்பந்து, அதாவது புதிய பந்தினை பயன்படுத்துவார்கள். அந்த புதிய பந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் வரை இலங்கை கொஞ்சம் ஸ்லோவாக நிதானமாக பார்த்து துடுப்படுத்தாட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் இலங்கை அணி வேகமாக துடுப்படுத்தாடி ஒரு இன்னிங்ஸ் வெற்றியினை பங்களாதேஷ் அணிக்காக பெறப்படும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.